ரெண்டாவது சுத்திகரிப்பின் எழுப்புதல், கிளன்சிங் ரிவைவல். ஜெப எழுப்புதல். ரெண்டாவது சுத்திகரிப்பின் எழுப்புதல். சபையில தான் எழுப்புதல் உண்டாகணும். சபையில தான் அக்கினி போடப்படும். அப்ப சபை சுத்திகரிக்கப்படணும், கிறிஸ்தவர்கள் சுத்திகரிக்கப்படணும், விசுவாசிகள் ஊழியர்கள் சுத்திகரிக்கப்படணும். ஒரு கிளன்சிங் ரிவைவல் உண்டாகும், ஒரு பரிசுத்த எழுப்புதல் உண்டாகும், கர்த்தரை குறித்த பயம் உண்டாகணும். இன்றைக்கு நிறைய இடங்களை பாருங்க, கர்த்தர் குறித்த பயமே இல்லை, கர்த்தர் குறித்த சிந்தையில் பயனால்தான் பெந்தெகோஸ்தே சபையில் ஆவில நிரம்பி ஜெபிக்கிற சபையில் கூட சர்ச்சை ஆரம்பித்த பிறகு ஆராதனை நடந்து கொண்டிருக்கும் போது சிலர் செல்போன் எடுத்துட்டு காதில் வச்சுட்டு வெளியே நடந்து போவாங்க. பார்த்துருக்கீங்களா? ஏன்னா கர்த்தர் குறித்த பயம் இல்லை. அப்பாட்டில் சர்ச்சில் ஆராதனையில் எழும்பி போகிறது செல்போனில் பேசுவதற்கு கர்த்தர் குறித்த பயம் இல்லை. அப்போ இன்னைக்கு அந்த மாதிரி ஒரு பயம் வரணும், ஒரு பரிசுத்தம் எழுப்புதல் உண்டாகணும். கர்த்தர் அதை உண்டாக்கி கொண்டிருக்கிறார். இன்னும் பெரிய ஒரு சுத்திகரிப்பு உண்டாக போகிறது. அல்லேலூயா. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஐந்தாம் அதிகாரம் பதினொன்று பதிமூன்று வசனங்களை நீங்கள் வாசிக்கும் போது அனனியா சப்பீராள் அவங்க வந்து கர்த்தருக்கு இந்த பயம் இல்லாமல் துணிகரமாக ஆவியானவருக்கு விரோதமாக பொய் சொல்கிறாங்க. பேதுரு சொல்லுகிறார், ஆவியானவருக்கு விரோதமாய் பொய் சொல்லுவதற்கு துணிகரம் கொண்டது என்ன? ரெண்டு பேரும் விழுந்து செத்து போனாங்க. அனனியாவும் சப்பீராளும் ரெண்டு பேரும் விழுந்து செத்து போனாங்க. விசுவாசிகள் அவங்க நிலத்தை விற்று ஊழியத்தை கொடுக்கணும்னு சொன்னால் எப்படி விசுவாசிகளாக இருந்திருப்பாங்க? விசுவாசிகள் பணத்தை பார்க்க வரைக்கும் நல்ல விசுவாசியாக தான் இருந்தாங்க. பணத்தை பார்த்த உடனே மனசு மாறிவிட்டார். ஆண்டவர்கிட்டே பொய் சொல்ல ஆரம்பித்தாங்க. பேதுரு சொல்லுகிறார், ஆவியானவருக்கு விரோதமாக பொய் சொல்றீங்களே, ரெண்டு பேரும் விழுந்து செத்தாங்க. அதனுடைய விளைவு எல்லாருக்குள்ளும் கர்த்தருக்கு பயம் உண்டானது. பாருங்க, பயம் உண்டானது. அப்போஸ்தலர் நடவடிக்கை ஐந்தாம் அதிகாரம் பதினோராம் வசனம். சபையார் எல்லாருக்கும் இவைகளை கேள்விப்பட்ட மற்ற யாவருக்கும் மிகுந்த பயம் உண்டாயிற்று. பரிசுத்தாவியானவர் ஊற்றப்பட்ட பிறகு, இயேசு சிலுவையில மரித்து உயிர்த்தெழுந்த பிறகு, அவருடைய கிருபையினால் நம்ம ரட்சிக்கப்பட்ட காலத்துல தான் நடக்கிறது. நல்லா அறிந்து கொள்ள, கிருபையை சிலர் தப்பா புரிந்து கொண்டு என்ன வேணாலும் பண்ணு கிருபை. அனனியா சப்பீராளுக்கு ஏன் கிருபை தாங்கலை? அவங்களும் விசுவாசி தானே, இயேசு அவங்களுக்காக மரிச்சார்ல, அவருடைய கிருபையின்படி மன்னிச்சிருக்கலாம்ல, ஏன் விழுந்து சாகணும்? கிருபையை தப்பான அர்த்தம் கொள்ளாதுங்க.
கிருபையின் காலம் இயேசு மரித்து உயிர்த்தெழுந்த பிறகுதான் அனனியா சப்பீராள் விழுந்து செத்தார்கள். சபை சுத்திகரிக்கப்படணும். கர்த்தர் குறித்த பயம் எல்லாருக்கும் உண்டாகணும். பாவத்தை குறித்த பயம் காணப்படணும். ஒரு பரிசுத்தம் உண்டாகணும். அந்த சுத்திகரிப்பு கர்த்தர் அதை உண்டாக்க ஆரம்பித்து விட்டார். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. அப்போஸ்தலர் ஒன்பது முப்பத்தி ரெண்டுல வாசிக்கிற சபைகள் சமாதானம் பெற்று பக்தி விருத்தி அடைந்து கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடு, சபைக்குள்ளே கர்த்தரை குறித்த பயம், ஒரு பரிசுத்த சிந்தை காணப்படணும். ஒரு பரிசுத்த எழுப்புதல், கிளன்சிங் ரிவைவல். ஆண்டவர் இன்னைக்கு சுத்திகரித்து கொண்டிருக்கிறார் சபைகளை. இந்த உபத்திரவம் வந்திருக்கு இன்னைக்கு இந்தியாவில். இந்த உபத்திரவம் சில அருமையான மாற்றங்களை சபைக்குள்ளே கொண்டு வருது. முதலாவது, இனி எல்லாரும் ஜெபிக்கணுன்ற எண்ணத்தை உண்டாக்கி இருக்கிறார். ரெண்டாவது, நம்ம தனியார் கூட அது ஐக்கியமாக இருக்கணும், ஒரு ஐக்கியத்தை உண்டாக்கி இருக்கிறார். மூன்றாவது, பரிசுத்தத்தை உண்டாக்கி கொண்டிருக்கிறார். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. அப்போ ஒரு ஒரு சுத்திகரிப்பின் எழுப்புதல் இப்ப நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது உண்டாகும்.